ஏன் அது சொல்றாங்க தெரியுமா உங்களுக்கு? நாளைக்கு கரண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய இடத்துல நீ எப்படி கரண்ட் கொடுத்த அப்படின்னு கேள்வி கேட்பாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் இது அரசாங்க சொத்தா தனியார் சொத்தான்னு கேள்வி கேட்கறதுக்காகத்தான் அந்த சம்பந்தப்பட்ட ஆவணத்தை கேட்கிறாங்க. அப்பொழுது தாசில்தாரிடம் மனு செய்து அதற்கு அவரிடம் பதில் கேட்கும் போது சம்பந்தப்பட்ட ஏரியா சர்வே நம்பர் 13, சர்வே நம்பர் 14 ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு அரசாங்க ஏரி ஸ்டாரில் 1974க்கு முன்பும் பின்பும் சர்க்கார் புறம்போக்கு என்றே இருக்கிறது என்று சான்றளிக்கப்படுகிறது. யாரு? தாசில்தார். ஒரு வட்டாட்சியருடைய வேலை என்னன்னா ஒரு வட்டத்தின் கலெக்டர். ஒரு கோட்டாட்சியருடைய வேலை என்னன்னா ஒரு கோட்டத்தின் கலெக்டர். மாவட்ட ஆட்சியுடைய வேலை என்னன்னா ஒரு மாவட்டத்தின் கலெக்டர். இதுதான் அதிகாரம். இந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இருக்க இந்த சொத்தை பாதுகாக்கக்கூடிய, அரசாங்க சொத்தை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் அலட்சியமாக அன்றைக்கு இது ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு தான் என்று சான்று அளித்தது தப்பா? தப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு சான்று நீர் அளித்ததுனால அதன் அடிப்படையில் மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கு, மின்சார இணைப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த 13, 14 சர்வே நம்பர் ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு என்று நான் சான்றளிக்கிறேன். குறிப்பு, இந்த சான்று மின் இணைப்பு பெறுவதற்காக நான் அளிக்கும் சான்று. அடுத்து சர்வே நம்பர் 14 4 ஏக்கர் 7 சென்ட் ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு. சர்வே நம்பர் 13 5 ஏக்கர் 70 சென்ட், 5 ஏக்கர் 70 சென்ட் ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு இப்படின்னு கொடுக்கிறதே அரசாங்கம். அந்த அரசாங்கம் கொடுக்கிற சர்டிபிகேட்டை வச்சு இருக்கிறவன் அவன் பாட்டுல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான். நீ அன்னைக்கே இது தனியாருடைய இடம், இதுக்கு நான் என்ஓசி கொடுக்க முடியாதுன்னு நீ சொல்லியிருந்தீன்னா இந்த மக்கள் ஏன் இந்த அளவுக்கு வளர்ந்து 40 வருஷமா இங்க வாழ்ந்து இருந்துட்டு இன்னைக்கு அவங்களை நீ இடிக்க போறேன்னு இன்னொருத்தர் சொன்னா இந்த தப்பு யாருது? மக்கள் தப்பா, அரசாங்க தப்பா?